ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
எங்கானலகங்களிவாய் இறை தேர்ந்திங்கினிதமரும் செங்காலமடனாராய் திருமூழிக்களத்துறையும் கொங்கார் பூந்துழாய்முடி எங்குடக்கூத்தற்கெந்தூதாய் நுங்கால்களெந்தலை மேல் கெழுமீரோ நுமரோடே. எங்கானலகங்களிவாய் இறை தேர்ந்துங்கினிதமரும் செங்காலமடனாராய் திருமூழிக்களத்துறையும் கொங்கார் பூந்துழாய்முடி எங்குடக்கூத்தற்கெந்தூதாய் நுங்கால்களெந்தலை மேல் கெழுமீரோ நுமரோடே. நுமரோடும் பிரியாதே நீரும் நும் சேவலுமாய் அமர்காதல் குறுகினங்காள் அணிமூழிக்களத்துறையும் எமராலும் பழிப்புண்டு இங்கென் தம்மால் இழிப்புண்டு தமரோடங்குறைவார்க்கு தக்கிலமே கேளீரே. தக்கிலமே கேளீர்கள் தடம்புனல்வாயிரைதேறும் கொக்கினங்காள் குறுகினங்காள் குளிர்மூழிக் களத்துறையும் செக்கமலத்தலர் போலும் கண்கை கால் செங்கனிவாய் அக்கமலத்திலை போலும் திருமேனி அடிகளுக்கே. திருமேனி அடிகளுக்கு தீவினையேன் விடுதூதாய் திருமூழிக்களமென்னும் செழுநகர்வாய் அணிமுகில்காள் திருமேனியவட்கருளீர் என்னக்கால் உம்மைத்தன் திருமேனி ஒளியகத்தி தெளிவிசும்பு கடியுமே. தெளிவிசும்பு கடிதோடி தீவளைத்து மின்னிலகும் ஒளிமுகில்காள் திருமூழிக்களத்துறையும் ஒண்சுடர்க்கு தெளிவிசும்பு திருநாடா தீவினையேன் மனத்துறையும் துளிவார்கட்குழலார்க்கு என் தூதுரைத்தல் செப்புமினே. தூதுரைத்தல் செப்புமின்கள் தூமொழிவாய் வண்டினங்காள் போதிரைத்து மதுநுகரும் பொழில் மூழிக்களத்துறையும் மாதரைத்தம் மார்வகத்தே.
வைத்தார்க்கு என் வாய் மாத்தம் தூதுரைத்தல் செப்புதிரேல் சுடர்வளையும் கலையுமே. சுடர்வளையும் கலையும் கொண்டு அருவினையேன் தோள் துறந்த படர்புகழான் திருமூழிக்களத்துறையும் பங்கையக்கண் சுடர்பவளவாயனைக் கண்டு ஒரு நாளோர் தூய் மாத்தம் படர்பொழில் வாய் குறுகினங்காள் எனக்கொன்னு பணியீரே. எனக்கொன்னு பணியீர்கள் இரும்பொழில் வாயிரை தேர்ந்து மனக்கின்பம் படமேவும் வண்டினங்காள் தும்பிகாள் கனக்கொள் திண்மதில் புடைசூழ் திருமூழிக்களத்துறையும் புனக்கொள் காயாமேனி பூந்துழாய் முடியார்க்கே. பூந்துழாய் முடியார்க்கு பொன்னாழிக் கையாருக்கு ஏந்து நீரிளங்குருகே திருமூழிக்களத்தாருக்கு ஏந்து பூண்முலை பயந்து என் இணைமலர் கண்ணீர் ததும்ப தாம் தம்மைக் கொண்டகல்தல் தகவன் என்னுரையீரே. தகவன் என்னுரையீர்கள் தடம்புனல் வாயிரை தேர்ந்து மிக இன்பம் படமேவும் மென்னடைய வண்ணங்காள் மிகமேனி மெலிவெய்தி மேகலையும் ஈடழிந்து என் அகமேனி ஒளியாமே திருமூழிக்களத்தார்க்கே. ஒளிவின்னி திருமூழிக்களத்துறையும் ஒன்றுடரை ஒளிவில்லாவணிமழலை கிளிமொழியாள் அலத்திய சொல் வழுவில்லா வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த அழிவில்லாவாயிரத்திப் பத்தும் நோயறுக்குமே. ஒளிவின்னி திருமூழிக்களத்துறையும் ஒன்றுடரை ஒளிவில்லாவணிமழலை கிளிமொழியாள் அலத்திய சொல் வழுவில்லாவன் குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த அழிவில்லா ஆயிரத்திப் பத்தும் நோயறுக்குமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.